பிக் பாஸ் லைவ்ல காலையிலேயே வியானா ஒரு தரமான பாயிண்ட் ஒரு பக்கம் பார்வதிக்கும் இன்னொரு பக்கம் திவாகருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பாயிண்ட் வியானா சொன்ன பாயிண்ட் பார்வதிக்கே ஒரு பாயிண்ட்ல உறுத்தும் போல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அரோரா பார்வதி பத்தி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு லைக் மூலியமா வீடியோ கொஞ்சம் ப்ரொமோட் ஆகும். அதனால தான் கேட்டுட்டே இருக்கேன், மறந்துடாதீங்க மக்களே. ஸோ இதுல பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்குது. எங்க ஸோ அந்த பிக் பாஸ் பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்குது. அரோரா வந்து சொல்றாங்க, விக்ரம் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் இந்த வாரம், நான் அவருக்கு தான் கொடுக்க போறேன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, விக்ரமோட சில விஷயங்கள் இது எல்லாமே ஓகேவா இருக்கு. பட் இன்னொரு பக்கம் பார்வதியோட பேசவே முடியல. அவங்க எனக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர்னா கண்டிப்பா நான் பார்வதி தான் போடுவேன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னால அவங்க கூட ஒரு ஜென்யூனா ஒரு கான்வர்சேஷனே வச்சுக்க முடியல, அதுக்கு அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் அவங்க கூட செட் ஆக மாட்டேங்குது. நேத்து கூட அவங்க டீம்ல ஒரு ரோல் கொடுத்துருந்தோம். எப்படி ஒரு ரோல் கொடுத்துருந்தோம், ஆளுக்கு முந்நூறு முந்நூறு பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு வாங்கன்னா அவங்க போயிட்டு ஐநூறு பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒருவேளை கமருதீன் முந்நூறுக்கு எடுத்துட்டு வந்துட்டு நான் முந்நூறுக்கு எடுத்துட்டு வந்துட்டு அவங்க ஐநூறு எடுத்துட்டு வந்திருந்தா டாஸ்க் தோத்துருப்போம், இது ரொம்ப தவறு, எதை சொன்னோமோ அதை தானே பண்ணிருக்கணும்ன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. அது நியாயமான கேள்வியா தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அலாட் பண்ண அமௌண்ட் முந்நூறு, பட் பார்வதி எடுத்துட்டு வந்தது ஐநூறு. நேத்து அதை கமருதீன் எடுக்காம போனதால பாசிட்டிவ் அமைஞ்சிருச்சு, இல்லைன்னா அது பெரிய தப்பு அப்படின்றத சொல்றாங்க. It should be valid point, correct தானே? அது கமருதீன் எடுக்காதால ஆறுநூறு வந்தால் தப்பிச்சாங்க, எடுத்திருந்தா யாரால போயிருக்கும்? பார்வதியால் தானே போயிருக்கும். ஸோ இதுல வந்து இப்படிலாம் பண்றாங்க, ஸோ அது எனக்கு ஒத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்போ வந்து அவங்க ஒரு நாள் கணக்குல இப்படி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாங்க. பட் not even முந்நூற்றம்பது ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பரவாயில்ல. ஸோ அவங்கள பொறுத்தவரையும் எல்லாமே அவங்க தான் அவங்க தான் அவங்க தான். இது வந்து என்னால் ஒத்துக்கவே முடியாது, இது அஃபண்ட் எனக்கு ஆயிடுச்சு, ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அடுத்ததா பர்மிஷன் இல்லாம சில விஷயங்கள்லாம் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும், இதனால ஸோ அதுல இது இவர் சொல்றாரு, யாரு, ஐயோ கேப்டன் பிரவீன்ராஜ் இருக்கார்ல, அவங்க வந்து நேற்று செக்கிங் பண்ணும்போது கூட அதை செக் பண்றது கூட விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் செக் பண்ணிட்டு வரும்போது கூட அவங்க ஏதாவது பேசுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. அதே தாண்டி நீங்க ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா தான் இருந்தீங்க, பட் அவங்க வந்து ஒரு மூடை கெடுக்கிறாங்க. She is killing the mood. Okay, இதுல குறிப்பா வந்து நீங்க பிக் பாஸ்லாம் உங்ககிட்ட வந்து பாசியா இருக்க சொன்னாங்கன்னா வேற மாதிரி பண்ணுவீங்களே பிரவீன். ஸோ இப்பயே நீங்க ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ரோல் பண்ணிட்டீங்க, அது இன்னும் பாசியா இருக்க சொன்னா நான்லாம் ரொம்ப காலி. உடனே கமருதீனும் துஷாரையும் எழுந்து நிக்க சொல்லி அவனுங்க மேல ஏறி பிக் பாஸ் வீட்டை விட்டு குதிச்சு ஓடி போடுவேன், அந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் அரோரா, ஒரு பக்கம் பார்வதியோட இஷ்யூஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. டைம் கிடைச்சா கரெக்டா பாயிண்ட் போட்டு அடிப்பாங்க போல இருக்கு. பட் அதுக்கு உங்களுக்கு இன்னும் டைம் இருக்காது போலயே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் அந்த ஐநூறு பாயிண்ட்ன்றது பக்காவான பாயிண்ட் தான். அதே மாதிரி எல்லா ரவுண்ட்லையும் தோத்துட்டு it's all about அரு அருன்ற மாதிரி யோசிக்கிறதுமே ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி சொன்னதுமே எனக்கு நியாயமா தான் பட்டுச்சு. ஓகே, அடுத்ததாக வெளியே வியானா, பார்வதி மற்றும் திவாகர் கூடிய நிறைய டிஸ்கஷன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸோ யா நான் அந்த ஓட்டு மேட்டரை பற்றி, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஓட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது போன வாரம் எனக்கு யாருமே ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க, வியானாக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சுபிக்ஷா கொடுப்பாருன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்திருப்பாங்கன்றதை கணிக்கிறாங்க. ஆனால் அது கரெக்டு தான். வியானாக்கு யாருமே ஓட்டு போடல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேஸ்ட்டாக தான் போச்சு. பிக் பாஸ் அதை ட்விஸ்ட்டாக வச்சிருந்தார். அடுத்து பார்வதிலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த விஷயம் சொல்றாங்க. ஸோ அடுத்த வாட்டம் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்மளும் கேள்வி கேட்குறோம், நம்ம பிக் பாஸ் ஹவுஸாக இருந்தாலும் அது ஒரு காமன் பிரச்சனை, ஜென்ரல் ஹவுஸ் பிரச்சனை, நான் கண்டிப்பாக கேட்பேன் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்ற மாதிரி சொல்றாங்க. இதில் திவாகர், எஃப்ஜே, ரம்யா, சபரி, கனி இந்த நாலு பேர் இருக்கிறதால அவங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு ஆப்வியஸாக சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எஃப்ஜேக்கெலாம் போன வாரம் ரெண்டு வாட்டி போயிருச்சு, இதெல்லாம் போகிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. திவாகரை சொல்றாரு ரெண்டு வாட்டி பேக் டு பேக் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஓ மாத்தி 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 அவங்களே போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது வியானா யாருமே இங்க பேக் டு பேக் வரல, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு, ஆனா இவங்க மட்டும் இப்படி பண்றாங்களேன்ற மாதிரி பேசுறாங்க. கரெக்ட். அப்ப பிக் பாஸே ஒரு கேள்வி கேட்கிறாரு திவாகர் அவர்கள், மூணு பிளேயர்ஸ் வாரம் வாரம் மாத்தணும், மொத வாரம் எப்படி மூணு பிளேயர் மாத்தினாங்களோ அப்ப மாத்தினா வந்து சேஞ்சஸ் நடக்கும், குரூப்பிசம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே குறிப்பா ஆதிரை மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி எலிமினேட் ஆனாங்கன்ற போது அப்பதான் வியானா போட்டு டாப்பு டாப்பு டாப்புன்னு ஸ்கோர் பண்றாங்க. ஸோ இந்த பிக் பாஸை பொறுத்த வரையும் ஆதிரை பிளேயர் எலிமினேட் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரையும் டாஸ்க் முக்கியம், கேரக்டர் முக்கியம் இதுல. ஓகேவா? அவங்க ஒரு நல்ல பிளேயர் தான், பட் அவங்க பண்ணியிருக்கிற ஆக்டிவிட்டிஸ் என்னன்றதை யோசிக்கணும்ல அப்படின்ற மாதிரி வியானா மக்கள் மனதை நினைத்து கணிச்சார்கள் அப்படின்றத சொல்லலாம். அப்போ சண்டையில வெளியே போறது, சண்டை போட்டாதான் வெளியே தெரியும்ன்றது மேட்டர் கிடையாது அப்படின்னும் போது பார்வதிக்கு ஒரு அடி போல, சண்டையே போட்டுட்டு இருந்தா ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எப்படியாப்பட்ட ஆளு, எதுக்கு வந்திருக்கோம், எப்படி பேசுறோம், அந்த அளவுக்கு தான் யோசிக்கணும். நம்மளோட கேரக்டர் தான் ரொம்ப முக்கியம், சண்டை மட்டும் கேம் இல்லைன்ற மாதிரி போட்டு அடிச்ச விதம் சைட்டு சைலண்ட் கேப்ல சைலண்டா ஒரு பார்வதிக்கு ஒரு தாக்கலை போட்டு விட்டா. ஸோ கா இப்போ நிறைய பேருக்கு கான்சியஸ் கம்மியாயிருச்சு. ஸோ அந்த மாதிரி நிஜமா இருந்தா மக்கள் லைக் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. It agree, சண்டை மட்டும் கேம் கிடையாது, சண்டையை தாண்டி இந்த கேம்ல நிறைய இருக்கு அப்படின்றது தான். ஆனா அந்த சண்டையில நம்ம எதுக்கு நிக்கிறோம், ஏன் நிக்கிறோம், நியாயத்தின் பக்கம் நிக்கிறோமா, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் அங்க பெரும் பிரச்சனை அப்படின்றது தான். அடுத்து திரும்ப வியானா சொல்றாங்க, அவங்க ரெண்டு மூணு இடத்துல வந்து டெம்பரை லூஸ் பண்ணிட்டாங்க. மொதல் விஷயம் விஜேஎஸ் கிட்ட, எப்படி விஜேஎஸ் கிட்டே மதிக்காம போனதுதான் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அடுத்து பார்வதி எப்படி இங்க ட்ரை பண்றாங்க பாருங்க.
ஸோ சண்டை போடக்கூடாது, சண்டை வந்து இது ரியலா இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணணும்னு பார்வதி எப்படி சொல்றாங்கன்னா, அது கண்டென்ட் எனக்கு ஒரு ஃப்ளோவா வருது, குக்கப் குக்கப்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆஹ் நல்லா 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 பண்றீங்க பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பொண்ணே சொல்லாம சைலண்ட் கேப்ல அடிச்சிட்டா. இப்ப நீங்க அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறன்ற பேர்ல இப்படி எடுத்துட்டு வந்து இங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க. கண்டென்ட் அது எனக்கு ஃப்ளோவா வருது, இங்க குக்கப் பண்ணக்கூடாது, விஜே சொல்றதையும் பிக் பாஸ் சொல்றதையும் கேட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும், ரெஸ்பெக்டா இருக்கணும் அப்படின்ட்டு. ஓ, விஜே சொல்றதையும் இவங்க கேட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும், அப்படித்தானே பார்வதி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி, அதே மாதிரி அவங்க சொல்ற பல விஷயங்கள் கடுப்பா இருந்தாலும் நம்ம கேட்கணும்ல. ஸ்கூல் பிரின்சிபல் கடுப்பா இருந்தாலும் ஒரு பாயிண்ட் மேல டிசி கொடுத்துட்டாங்களே, அந்த மாதிரி நம்ம கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி வியானா சொல்றாங்க. அடுத்து பார்வதி, நம்ம நினைக்கிறது ஒன்னா இருக்கும், மக்கள் நினைக்கிறது ஒன்னா இருக்கும். Definitely we will agree. மக்கள் ஒண்ணு நினை நீங்க வீட்டுக்குள்ள நினைக்கிற மாதிரி வெளியே மக்கள் நினைச்சிட்டு இருக்க மாட்டாங்க, வேற மாதிரி இருக்கு. அப்பதான் திவாகர் சொல்றாரு, கலைக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னும் போது அவங்க ஒய்ஃப் தான் கேம்பெயின் பண்றாங்களே, அப்புறம் என்ன பயம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது வியானா சொல்றாங்க, இந்த வீட்டுல ஜாலியா இருக்கணும், நேத்து முடிஞ்சதை முடிஞ்சிச்சு, திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காதுன்ற மாதிரி திவாகருக்கு போட்ட ஒரு அடி. சைலண்ட் கேப்ல திவாகர் ஒரு தாக்கு தாக்கிட்டான். ஏன்னா திவாகர் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசிட்டு இருக்காரா, அப்ப திரும்ப எடுத்துட்டார் திவா. இந்த மாதிரி கெமி ஃபிட்னஸ் ட்ரைனிங் பண்றதே ரொம்ப தப்புங்க, பண்ணக்கூடாதுங்க, அது யாருங்க பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய தப்பு பண்றாங்க. அதை தாண்டி பிரவீன்ராஜ் ஹாட் வாட்டர் வைக்கணுமா கோல்டு வாட்டர் வைக்கணுமானே தெரியாம அவர் ராங் பெர்செப்ஷன் பண்றான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எனக்கு புரியல சார், இந்த வீட்லயே இந்த வீட்லயே ஒரு நியாயமானவும் நேர்மையாகவும் நடக்கிற ஒரே நம்பர் தான் திவாகர்னு ஒத்துக்கணும் போல இருக்கு. அவருக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும், மத்தவங்க என்ன பண்ணாலும் தப்பு போல இருக்கு. அது எப்படிங்க? ஸோ பிக் பாஸ் மெடிக்கல் ரூம்ல போயிட்டு ஹாட் வாட்டர் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அமைச்சிருக்காங்க. அவர் வந்து ஹாட் வாட்டர் ஊத்தி வைக்கிறார் மெடிக்கல் கிட்ட போயிட்டு தான், டாக்டர் கிட்ட. இவர் வந்து அந்த டாக்டரே வச்சது தப்புன்னு சொல்றாரு. அது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ பிக் பாஸ் செலக்ட் பண்ணிருக்க டாக்டரு ஒண்ணுமே தெரியாத ஒரு டாக்டரை செலக்ட் பண்ணி சும்மா ஒரு ஆளை உட்கார வச்சிருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஸோ இவர் இஷ்டத்துக்கு இவர் பண்றதுதான் கரெக்ட், மத்தவங்க பண்றதுலாம் தப்புன்ற மாதிரி பேசுறது இருக்குல்ல, very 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 bad. அப்புறம் வந்து வியானா சொல்றாங்க, இங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த வீட்டுக்கு வெளில நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த வருஷன்ல இருக்க மாட்டோம்ல அப்படின்னும் போது பார்வதி, சூழ்நிலை மாறுது, நமக்கு நாய்க்குட்டி அன்பு கிடைக்குது, மக்கள் மாறுதுல, அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே வியானா சொல்லிட்டாங்க, இங்க டிஸ்கம்ஃபர்ட் இருந்தா நம்ம வெளியே பேச மாட்டோம், எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சில பேருக்கு புரியாது, அதே மாதிரிதான் இங்க இங்க வேற இல்லை அப்படின்னும் போது கரெக்ட், வெளியே மாதிரி தான் நான் இங்க இருக்கேன், கோர் எனக்கு இப்படிதான், நான் இப்படிதான் பிஹேவ் பண்ணுவேன், இதெல்லாம் இருக்கு, என்னோட இதுவே அப்படிதான்ற மாதிரி சில விஷயங்கள் சொன்னோடனே ஓப்பனா சொல்லிட்டாங்க வியானா. எனக்கு இங்க ரெண்டு மூணு பேர் கம்ஃபர்ட் ஜோன் இருந்தது. ஒன்னு அப்சரா, ரெண்டாவது சுபிக்ஷா. நான் இப்போ உங்ககிட்ட பேசுறது கூட ஹவுஸ் மேட்சா தான் பேசுறேன், ஆனா ஒண்ணு நீங்க பண்ண தப்பானாலும் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எனக்கு இந்த வீட்டுல பிடிக்கல. திவாகரன் அவன் நடிப்பா இருக்கேன்னு சம்திங் யூஸ் பண்ணி கலாய்க்கிறாங்க, சிரிக்கிறாங்க. அதே விஷயம் அவங்களுக்கு வரும்போது அது ஹர்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுதுன்னா மற்றவங்களுக்கு நீங்க அதை சொல்லாமான்ற ஒரு நியாயமான கேள்வியை வியானா தெரிக்க விட்ட சம்பவம் நல்லா இருந்துச்சு.
கரெக்டான கேள்விதாங்க. இப்ப நமக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுதுன்னா நீ அதை பண்ணக்கூடாது. அப்ப அது பண்றது எப்படி சாத்தியமாகும்? அது கரெக்டா இருந்தது. அப்படியே தாக்கல பார்வதிக்கு ஒரு தாக்க போட்டாங்க. நேத்து நீங்க வந்து நடிப்பு கிறுக்கணுன்ற மாதிரி சில வார்த்தைகள் பயன்படுத்தினா அதுவுமே எனக்கு தப்பா தான் தோணுது. அதுவும் நீங்க சொன்ன தப்பு தான். இல்லம்மா அது வந்து நடி கிறுக்கன் இந்த மாதிரி தமிழ் வார்த்தை இல்லைங்க, எனக்கு தப்பா தாங்க தெரியுது அப்படின்ற மாதிரி நேரா பார்வதிக்கு நேராவே சொல்லிட்டாங்க. என்னவே நம்மளே போட்டு அடிக்கிறான்ற மாதிரி பார்வதியோட நினப்பு. ஏன்னா இப்ப எதுவுமே சொல்ல மாட்டாங்க பார்வதி. அப்புறம் முன்னாடி போயிட்டானா வியானாலக்காலே வியானா அவ எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமான்ற மாதிரி திவாகர் கூடயே உட்காந்து பேசுவாங்க பார்வதி. இப்படிதான் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப போட்டு அடிச்சிட்டாங்கன்னா பின்னாடி போயிட்டு அடுத்து பார்வதிக்கு வேற என்ன வேலை, வியானாவை பத்தி வேற மாதிரி பேசுறது தானே வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி நான் வந்து ஃபுட்டில் ஏன் உனக்கு ஃபேவர் பண்ணேன்னா ஃபுட்டை பத்தி ஒரு சில கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே கெமிலாம் ஃபுட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்களே ஆளுமை பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்து சில விஷயங்கள் நல்லா பண்ண, அதை எப்படியோ சூப்பராக ஹேண்டில் பண்ண, இதெல்லாம் ஓகே தான். பட் அவங்க அப்படியே கிண்டல் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு அவங்க ஸ்கோப் எடுத்துக்கிறாங்க. அந்த ஸ்கோப் எடுக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.